Hi friends, welcome to Faris Home Food. இன்னைக்கு வந்து டேஸ்டியான சுவையான ரசப்பொடி, இன்ஸ்டன்ட் ரசப்பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போறேன். இது வந்து பேச்சுலர்ஸுங்களுக்கு, வெளிநாட்டுக்கு வேலை செய்ய போயிருக்கிற பசங்களுக்கு, வெளியில ஆஃபீஸ்ல வேலை செய்யற லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு எல்லாருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டுல வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து rasam எந்த செய்ய முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது இது இன்ஸ்டன்ட் ரசப்பொடி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம டெய்லி rasam செஞ்சு கொடுத்துட்டு இருக்க முடியாது, பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம். அவங்களுக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ரசப்பொடியை ஈஸியா செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பு புளி, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாமே இதுல நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால புளி கூட கரைக்கணுன்ற வேலையும் இதுல கிடையாது. அதனால நீங்க வந்து தக்காளி பழம் ஒன்னே ஒண்ணு இருந்தா போதும், கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு இந்த த இந்த இன்ஸ்டன்ட் பொடியை வச்சு rasam ஈஸியா செஞ்சிடலாம். வாங்க இது வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் வந்து நூறு புளி எடுத்து வச்சிருக்கேன். நூறு புளி வந்து கொட்டை, நாறு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸா வந்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வறுக்கும் போது அது கரெக்டா இருக்கும். இப்ப நூறு புளி, மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து துவரம்பருப்பு, மல்லி ஐம்பது கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து காஞ்ச மிளகாய், பெருங்காயம் பதினஞ்சு கிராம், வெந்தயம், மஞ்சள் தூள் பத்து கிராம், கல்லுப்பு வந்து இருபது கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து கடுகு வந்து அஞ்சு கிராம். அவ்வளவுதான். இப்ப வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து இப்ப வறுத்து எடுக்கணும். இப்ப வந்து ஒரு பேன் வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம துவரம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லா துவரம்பருப்பை வந்து வறுத்துக்கோங்க. நான் வந்து இதுல வந்து புளிப்பு புளியெல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு நிறைய வேணும்னா கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிளகு சீரகம் கூட குழந்தைங்க பெரியவங்களாம் சாப்பிடணுன்றதுக்காக காரம் கொஞ்சம் கம்மியா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கோல்டு அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க கொஞ்சம் மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் அதிகமா போட்டுக்கோங்க. அது உங்க விருப்பம்தான். பூண்டும் உங்க விருப்பம்தான். எக்ஸ்ட்ரா போடணும்னா போட்டுக்கோங்க. நல்லா துவரம்பருப்பு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. தீயை மட்டும் விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுமையா பார்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் துவரம்பருப்போட கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. போதும் துவரம்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்தது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்து மிளகு, மிளகோட சீரகமும் போட்டுக்கோங்க. ரெண்டும் வறுத்துக்கலாம். எல்லாமே அடுப்பு வந்து தீய விட்டுறாதீங்க. மிளகு சீரகம் எதுவுமே தீய விட்டுறாதீங்க, அப்புறம் டேஸ்ட் மாறிடும். மிளகு சீரகம் நல்லா வறுத்தாச்சு. அந்த வாசனை வெளியில வரும் அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்ப வந்து இதையும் நிறுத்திடலாம், வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்து கடுகு, வெந்தயம் ரெண்டுத்தையும் போட்டு வறுத்துக்கலாம்.
அவ்வளவுதான், கடுகு வெந்தயம் வறுத்தாச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். புளியும் போட்டு வறுத்துக்கலாம். பொறுமையா பார்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்பதான் சீக்கிரமா வந்து இது நல்லா வறுப்படும். கண்டிப்பா நாறு கொட்டை எடுத்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு புளி வறுப்பட்டதும் இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்து மல்லி வறுத்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்தீங்கன்னா போதும். மல்லியும் வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ கருவேப்பிலை கருவேப்பிலை பெருங்காயத்தூள் போட்டு வறுத்துக்கலாம். பெருங்காயம் இது கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு ஃபேன் காத்துல நல்லா ஆற வச்சுட்டு ட்ரையா வச்சுக்கோங்க, ஈரமா வேண்டாம். இந்த கருவேப்பிலை வந்து நான் வந்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ஃபேன் காத்துல ஆற வச்சு காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதனால சீக்கிரமா வறுபட்டுடுச்சு. நீங்களும் வந்து அதே மாதிரி பண்ணுங்க. அவ்வளவுதான், இதையும் ஆஃப் பண்ணிக்கலாம், வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்து காஞ்ச மிளகாய், உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு. நல்லா வறுத்துக்கோங்க. எந்த ஒரு பொருளையும் தீய விட்டுறாதீங்க. அவ்வளவுதான், காஞ்ச மிளகாவும் வறுத்தாச்சு. இப்ப வந்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டும் நான் வந்து ஆல்ரெடி வந்து பூண்டை வந்து நல்லா இடிச்சு காய வச்சிருக்கிறேன் வெயில்ல. அந்த பூண்டை தான் இப்ப நான் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி இடிச்சு வெயில்ல காய வச்ச பூண்டையும் நல்லா போட்டு வறுத்துக்கலாம்.
பூண்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். ஆனா வந்து மறக்காம இது நல்லா தட்டி வெயில்ல ஒரு ஒரு நாள் ஃபுல்லா காய வச்சிருங்க. அப்பதான் இது வறுக்கும் போது நல்லா மொறுமொறுன்னு ஆகும் பூண்டு. அவ்வளவுதாங்க, பூண்டும் வறுத்தாச்சு. இப்ப இப்பயும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாத்தியாச்சு. நம்ம வறுத்த மிளகு, சீரகம், மல்லி, மிளகாய், காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு இப்போ ஆற வச்சு மாத்தியாச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில தூள் பண்ணணும். ஃபேன் காத்துல நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, எல்லாம் நம்ம வறுத்த மசாலா எல்லாமே இப்ப ஆறிடுச்சு. இப்ப வந்து ஆறுனதும் இப்ப இதை எடுத்து மிக்சியில போட்டு தூள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தூள் பண்ணிக்கோங்க. வாங்க, இது ஃபர்ஸ்ட் தூள் பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளவுதாங்க, நல்லா வறுத்தாச்சு பாருங்க. இப்ப கடைசியில மிக்சியில போட்டிருக்கிறதுல மஞ்சள் தூள் லாஸ்டா போடுறதுல மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு லாஸ்ட்ல ஒரு வாட்டி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கடைசியில மஞ்சள் தூள் போட்டு தூள் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஃபைனலா லாஸ்ட்ல மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பரா மணக்க மணக்க ரசப்பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பொடி வச்சு rasam எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது வந்து நல்லா ஆறுனதும் நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில், ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கோங்க. இது எப்படியும் ஒரு மூணு ஆறு மாதம் வரைக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ வாங்க, இந்த பவுடர் வச்சு நான் rasam எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். மூணு தக்காளி போட்டுக்கோங்க. மூணு தக்காளி போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. மூணு தக்காளி கொர கொரன்னு அரைச்சாச்சு. உங்ககிட்ட மிக்ஸி இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கையிலேயே வந்து மூணு தக்காளியும் பெண பிணைஞ்சுக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்திலேயே மிக்சிலேயே இப்போ ரெண்டு டீஸ்பூன் நம்ம அரைச்ச இன்ஸ்டன்ட் ரச பவுடர் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து rasam செய்ய ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி மட்டும்தான் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கோம். மிச்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் அரைக்க வேண்டாம். பாத்திரம் வேற பாத்திரம் வைக்கணுன்றதுனால நான் இந்த மிக்சியில எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ ரசத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை, தக்காளி கரைச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. நம்ம ரொம்ப வேலையில உங்களுக்கு தக்காளி மிக்சியில் போட பிடிக்கலன்னா நீங்கள் கையில கூட தக்காளியை கரைச்சிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையை கையில கரைச்சிக்கிட்டு ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் இது கொதிக்க வேண்டாம். இது இன்ஸ்டன்ட் rasam வந்து சூப்பராக இருக்கும். இன்ஸ்டன்ட் பவுடராக நம்ம பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்காக வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இருக்கட்டும். அப்படியே இது கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து பவுடரில் வந்து ரசப்பொடி இன்ஸ்டன்ட் ரசப்பொடியில் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா பெரியவங்கெல்லாம் சில பேருக்கு உப்பு பிடிக்காது. அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன், எனக்கு பத்தலைன்ட்டு. அவ்வளோதாங்க. பாருங்க நுர வந்துடுச்சு. இன்னும் ஒரு செகண்ட்ல நம்ம நிறுத்திடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். மணக்க மணக்க rasam ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த rasam. இது வந்து பேச்சுலர்ஸ்களுக்கு, வீட்டில் வந்து வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு டக்குன்னு rasam வேணும் அப்படின்னாலும் இது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்க. இது வந்து அர்ஜென்ட்டா வேலைக்கு போறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவசரத்துக்கு வேலைக்கு போகும்போது அவங்களால வந்து rasam வச்சுட்டு போக முடியாது. அதனால இது ஈஸியா இருக்கும். வயசானவங்களுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஈஸியா இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி நம்ம rasam கொடுத்துட்டு இருக்க முடியாது, செய்ய முடியாது. அதனால இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ரசப்பொடி செஞ்சுட்டா குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும். எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். முக்கியமா பேச்சுலர்ஸுங்களுக்கு, வெளிநாட்டுக்கு பசங்க போயிருக்காங்க, அவங்களுக்கு சமைக்க முடியாது. அதனால அவங்களுக்குலாம் இந்த இன்ஸ்டன்ட் பவுடர் செஞ்சு கொடுத்தா rasam வந்து ஃபைவ் மினிட்ஸ்ல செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களே சமைச்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.